ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருசுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சி. இதுவரையும் ஒரு பயிற்சியை மட்டும் தான் பார்த்திருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி தான் நாலு கிரக பயிற்சி ஒரே டைம் நடக்குது. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ஒண்ணு கூடி வரக்கூடிய பயிற்சி தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். நாலு கிரக பயிற்சி, அதுவும் செவ்வாய் உச்சத்துல கால சக்கரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுல நாலு கிரகம் ஒண்ணு கூடுது. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தொழில் ஸ்தான வீட்டுல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல நாலு கிரகம் கூடுது. நாலு கிரகம் எந்தெந்த கிரகம்? சூரியன். நீங்க தலைமை பொறுப்புக்கு போகணுமா? அந்த வீடியோ பாருங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு தைரியம் வேணும், யாருக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு அறிவு சார்ந்த கிரகம், அறிவு நல்ல பிரெயின் மூலம், உங்க அறிவு மூலம் எத்தனை பேரை சாதிக்கணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், அறிவுக்காரன் அங்க இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அவனும் அங்கேதான் இருக்காரு. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எத்தனை பேர் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கோ, கம்ப்யூட்டர் பல தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கேதான் அங்க இருக்காரு. எல்லாம் கால புருஷனுக்கு சனி பகவான் வீட்டுல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை பயங்கரமான ஒரு ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் உங்களுக்கு கண்டிப்பா பலம் இல்லாம இருக்காது. அதோடைய திசாபுத்தி வரதாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய அந்த நாலு கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பண்ணும். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குருசுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால சக்கரத்துடைய பனிரெண்டாவது ராசி மீனராசி. எப்படி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் மீனராசி. அதுவும் ஒரு பயங்கரமாக ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் மீனராசியில நிறைய இருக்கும். எப்படி பயங்கரமா யோசிக்கக்கூடிய, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா மீன ராசி தான். மீனராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க பயங்கரமா யோசிப்பாங்க. பயங்கரமான ஒரு அறிவான குணம், டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த நாலு கிரக பெயர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, இது செம்ம யோகம். உங்களுக்கு ஏழரை சனியே பாதிச்சாலும் பரவாயில்லங்க, இந்த நாலு கிரகம் கண்டிப்பா உங்க தலையெழுத்தை மாத்துங்க. நீங்க எல்லாருமே ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா தசாபதியை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தீங்கன்னா இந்த நாலு கிரகம் உங்க விதியை கண்டிப்பா மாத்தி விட்டுரும். லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். மீனராசிக்கு அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. ஏன்னா எல்லா கிரகமும் லாபஸ்தானத்துல, உபஜய லாபஸ்தானத்துல. நான் காரணம் இல்லாம சொல்லல, நீங்க எல்லாரும் என்னமா பார்க்கணும், நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம், இந்த நாலு கிரகம் ஜனவரி மாசம் பதினஞ்சு பதினேழுக்குள்ள எல்லா கிரகமும் ஒரே இடத்துல ஒண்ணு கூடி பதினோராம் இடத்துல நிக்குது. நீங்க அந்த டேட்டுக்குள்ள ஜாதகத்துல உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எப்படியாச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் யோகமா இருக்காது. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு கிரகம் யோகம் இருக்கும். ஒருத்தருக்கு சூரியன் யோகமா இருக்கலாம், ஒருத்தருக்கு செவ்வாய் யோகமா இருக்கலாம், ஒருத்தர் புதன் யோகமா இருக்கலாம், ஒருத்தர் சுக்கிரன் யோகமா இருக்கலாம். அவங்களுடைய தசா புத்தி வருதான்னு நீங்க செக் பண்ணிக்கணும். எப்படி அவங்களுடைய அந்த கிரகத்துடைய தசா புத்தி இப்ப வருதா, அது நல்லதா இருக்கா உங்க ஜாதகத்துல நீங்க செக் பண்ணீங்கன்னா இப்ப அடிக்கும் பாருங்க ஜாக்பாட். கண்டிப்பா நான் சொல்றேன், ஏழரை சனி பாதிக்கும் தான் இல்லைன்னு சொல்ல, பாதிச்சாலும் இந்த ஒரு மாதம் இந்த குறைஞ்ச நாளுக்குள்ள உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பார்த்துருவீங்க. ஏன்னு சொல்லுங்க, சூரியன் தலைமை பொறுப்புக்கு அதிபதி. நல்லா தெரிஞ்சுக்கங்க. எப்படி சூரியன் தலைமை பொறுப்புக்கு அதிபதி, செவ்வாய் வீடு வண்டி வாகனம் சொத்துக்கு அதிபதி, தைரியத்துக்கு. ஏன்னா உச்சமா இருக்காரு செவ்வாய், அதனால நான் தைரியமா சொல்றேன். அடுத்து புதன், அறிவு இல்லாத மனிதனே கிடையாது இல்ல. ஆசை, அறிவு, எழுத்து, கணிதம், இது எல்லாமே புதன் தான். அடுத்து சுக்கிரன், திருமண வாழ்க்கை மனைவியை காட்டக்கூடிய கிரகம் ஒண்ணு. திடீர்னு ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகணும்னா சுக்கிர பகவான் வேணும். அவரும் பயிற்சியை எல்லாம் பதினோராம் இடத்துல இருக்கனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாடி சேனலை போயினா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும். எஸ்ஆ பத்தி நான் சொன்ன மாதிரி இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கும். இருந்தா மட்டும் போதும், மற்ற எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. நீங்க கேட்டு பாருங்க. நான் தைரியமா நிறைய பேருக்கு சொல்றேன், கடன், பகை, எதிரி, வேலை, உத்தியோகம், தாமதம் எல்லாமே இந்த ரெண்டு மாசம் புழிஞ்சு இருக்குது. வேலை இல்லாம இருக்காங்க, கடன் பிரச்சனை இருக்காங்க, பகை பிரச்சனை இருக்காங்க, எதிரி பிரச்சனை இருக்காங்க, நண்பர்கள் கூட்டாளி பார்த்து நிறைய தடையை சந்திக்கிறாங்க, தொழில சரியா அமைப்புல எல்லாமே தடங்களை பார்த்தது யாருன்னா மீனராசி மட்டும்தான். நிறைய கெட்டதை பார்த்துட்டாங்க. திருமண வாழ்க்கையில தடை, கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இல்லை, படிப்புகளி சரியா அமையல, வீடு இடத்து பூமியில ஒரு கோர்ட்டு கேஸ். இப்ப சொல்றேன், மனைவியோ இடமோ அம்மாவோ குடும்பத்தை ஏதாவது செலவு இப்ப ரீசெண்டா ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார், தலையாட்டுவார். இதுல மறுப்பே சொல்ல முடியாது. தொழிலு, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாத்துலயும் ஒரு தடங்களை கொடுத்திருப்பாரு. ஏழரை சனியில சனி பகவான் சரியில்லாம இருந்தாலும், நான் சொன்ன மாதிரி இந்த மற்ற கிரகங்கள் சரியில்லாத அமைப்பு இருந்தால் நான் இது மாதிரி தடங்களை நீங்க சந்திச்சிருக்கலாம்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்ல முடியும்.
ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யார் தெரியுமா? மீனராசிக்காரன். ஏன் இப்ப நல்லது நடக்கலாம்? இந்த கிரகத்துடைய அமைப்பு பதினோராம் இடத்துல இருந்து எல்லாம் அஞ்சாம் இடத்தை உங்களுடைய பூர்வீக ஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கு. நல்லா பாருங்க, பதினொன்னு அஞ்சு ஒண்ணு ஒன்பது எல்லாமே நல்ல இடம். அப்ப அஞ்சாம் இடத்தை எல்லா கிரகம் பாக்குறதுனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள தகவல்னு சொல்றேன். முதல் பயன் நான் என்னமா சொல்லுவேன், காசு பணத்தை ரொம்ப டைட்டா பிடிச்சிச்சுல, காசு சேமிப்பே இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இப்போ உங்களுக்கு சேமிப்பு இருக்கும் பாருங்க. எப்படி சேமிப்பு கண்டிப்பா இருக்கும், வருமான பொருளாதாரம் இருக்கும். இப்ப ஏதாச்சும் நகையோ ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்க வாங்குவீங்க பாருங்க. வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்க ரெடின்னா கேட்டா கண்டிப்பா வாங்கணும். அது நகையா இருக்கலாம், இடமா இருக்கலாம், பூமியா இருக்கலாம், பொருளை ஏதாச்சும் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய சொத்துக்கள் உள்ள வில்லங்கள் எல்லாமே இப்ப நீங்க எடுத்து மூவ் பண்ணீங்கன்னா அந்த கேஸ்ல ஜெயிச்சிடலாம். அப்பாவோட சொத்தா இருக்கலாம், அம்மாவோட சொத்தா இருக்கலாம், மாமனார் சொத்தா இருக்கலாம், மாமியார் சொத்து, எந்த ஒரு சொத்து இருந்தாலும் சரி, நல்லா கண்டிப்பா எடுத்து மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நான் புதுசா கார் வாங்க போறேன், புதுசா ஒரு இடம் பேசிட்டேன், அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம்னா தைரியமா கொடுங்க. இப்ப இப்ப கொடுத்தா அது கரெக்டா இருக்கும், இப்ப மாறாது. சொத்து வாங்குறதுக்கு நல்ல நேரம் கேட்டா கண்டிப்பா நல்ல நேரம் தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு நேரம் பர்ஃபெக்டா இருக்கிற பதினோராம் இடத்துல இவ்வளவு கிரகம் இருக்கிறதுனால சொல்றேன் நான், காரணம் எல்லாம் சொல்லலை. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் செம்ம வாழ்க்கை, நல்லா வாழ போறீங்க. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை உள்ளவங்களாம் வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் தேடி வரும். ஏன் தேடி வரும்? எப்படி நீங்க சொல்ல முடியலாம் தேடி வரலாம்? ஆறாம் வீட்டையும் பதினோருல இருந்தா வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தான் வரும். இப்போ ப்ரொமோஷன் என்ன வரும்? கண்டிப்பா ப்ரொமோஷன் தான் வரும். எதிரி இருக்க மாட்டான், அதிகாரி தொந்தரவு இருக்காது, கடன் இருக்காது, பகை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் நல்லா இருக்கும். நீங்க எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டுட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க பாருங்க. இப்ப ஹவுஸ் லோனோ இல்ல தொழில் லோனோ எந்த லோன்லாம் கேளுங்க, எல்லாமே உங்க பக்கம் செம்மையா சாதகமா சூப்பரா வரும் பாருங்க. அப்ப எல்லாமே நல்ல நேரம் நெருங்கிருச்சு. நீங்க பயப்படாம இறங்கி அடிக்கணும். எப்படி பயப்படாம இறங்கி அடிக்கணும்? என்னால முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும், எல்லாமே உங்க பக்கம் வெற்றி ஜெயம். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், திருமண தடையில உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். லாப வருமானம் சூப்பரா இருக்கும், கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மெயின் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, எலக்ட்ரிக்கல் துறை, மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை எடுங்க. நீங்க மீனராசிக்காரங்க ஏதாச்சும் இந்த நாலு கிரகத்தை ஒரு கிரகம் நல்லா இருந்தா இப்ப லாட்ரி அடிச்சிடும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரையாம பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். நான் சொன்னல, ஏதோ ஒரு நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் நல்லா இருந்தா போதும், சூப்பரா அடிச்சிடும். அதுக்கான திசாபுத்தி வந்தா கண்டிப்பா அடிக்கும். அப்ப நீங்க ஜாதகத்தை செக் பண்ணி எடுங்க, சூப்பரா இருக்கும்.
சனி பகவான் நல்லா இருந்தா புதுசா தொழில் பண்றவங்க தைரியம் இறங்கி அடிங்க. ஏன்னா தொழிலுக்குள்ள இருக்கிறவங்க கொஞ்சம் வக்ரமா இருக்கு. அப்ப சனியும் குரு நல்லா இருந்தா இப்ப தொழில் பண்ணக்கூடிய செம்ம ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா சூப்பரா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுவா. திருமண தடை வராதுங்க. காதல் திருமணம் கண்டிப்பா நடக்கும். காதல் திருமணம் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம், குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா இப்ப எடுங்க, சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வரும். ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களாம் நல்ல ரிசல்ட் இருக்குது. மருத்துவ வேலை பார்க்குறவங்க சூப்பரா இருக்கு. இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு இதுக்கெல்லாம் செம்மையா இருக்குது. இதை விட்டுற வேண்டாம், கெட்டது இல்லை. உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஹெல்த்ல இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் வரும் பாத்துங்க, சூப்பரா இருக்கு பாத்துங்க. நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதுல ஒரு முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திர பலன் எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்களுடைய நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புரட்டாதி நட்சத்திர பலன் எது வந்தாலும் பயப்படாதீங்க. பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா கொஞ்சம் குரு வக்கறதுனால உங்களுக்கு குடும்பத்துல நிறைய செலவு கொடுத்தா, நிறைய தடங்கள் கொடுத்தா, இந்த தாமதம் கொடுத்தா, பிரச்சனை கொடுத்தா, நிறைய ஒரு குழப்பத்தை தடுமாற்றத்தை கண்டிப்பா கொடுத்தாரு. இனிமே கொடுக்க மாட்டார். இப்போ இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் ஆகிறதோ, தொழில ஒரு மாற்றம் ஆகிறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நிறமா அமையுது. எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை பயங்கரமா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை பயங்கரமா இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் இவங்க. வேலை, தொழில், உத்தியோகத்துல ரொம்ப ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். உங்க ஆசை எல்லாமே சூப்பரா நடக்க போகுதுங்க. ஏன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. எல்லா கிரகம் பதினோராம் இருக்கிறதுனால மெயினா இரும்பு சார்ந்த வேலை, மருத்துவ வேலை, கமிஷன் வியாபாரம், கணவனை ஒற்றுமை, தொழில நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பரா அமையுது. எந்த ஒரு கெட்டதும் இப்ப இல்லை. நான் சொல்றது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க லைஃப்ல வாழக்கூடிய நேரம் சூப்பரா வருது பாத்துங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து உத்திராடி உத்திராடி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க தான். இனிமே தான் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்லா டேலண்டா குணம் நிறைய இருக்கும். அறிவுத்திறன் சூப்பரா இருக்கும். பயங்கரமா பிரைன் மூளை சார்பா வேலை செய்யும். இனிமே தான் வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. இனிமே தான் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய யோகம் தேடி வருது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் ஆகுறதோ, தொழில ஒரு மாற்றம் ஆகுறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஒரு மாசம் ஒன்றரை மாசம் உங்களை புழிஞ்சு விட்டாரு. பொருளாதாரம், வருமானம், வேலை, மருத்துவ செலவு, வரைய செலவு, நிறைய தடங்கள், தாமதம், கணவனை பிரச்சனை எல்லாமே தடங்களை பார்த்தது எல்லாம் நீங்க தான். திருமணத்தினா உங்களுக்கு நிறைய இருந்துச்சு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே தான் லைஃப்ல ஜெயிக்க போறீங்க பாத்துங்க. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் ஆகுறதோ, தொழில ஒரு மாற்றம் ஆகுறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும்.
வரக்கூடிய நான்கு கிரக பெயர்ச்சியால் மீனராசியை பொறுத்தவரை ஏழரை சனியை ஜெயித்து வெற்றி பெறும் காலமாகவே அமைகிறது.